Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. இன்றைக்கும் ரொம்ப முக்கியமான நாள். அனைவருக்கும் யுகாதி திருநாள் நல்வாழ்த்துக்கள்ப்பா. பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் அப்படின்னு மனம் நிறைந்து வாழ்த்துறப்பா. இறைவன்கிட்டையும் வேண்டிக்கிறேன், எல்லாரும் நல்லா இருப்போம். இன்றைக்கி என்ன வீடியோ வாங்க பார்ப்போம். வெயில் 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 எப்படித்தே நம்ம நாலா பக்கமும் காற்று வந்தாலும் நைட்டில் நம்ம ஜன்னல் கதவையெல்லாம் அடைச்சிட்டு தான் தூங்கணும், வேறு வழி இல்லை. ஏசியை போட்டாலும் ரொம்ப கூலிங் வந்துட்டால் அப்பாவுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. இப்போ அப்பாவுக்காக நம்ம ஏசி ஆஃப் பண்ணோம்னா நம்மளுக்கு காற்று பற்ற மாட்டேங்குது. ஃபேன் வாங்கி மாட்டலாம், வேறு ஃபேன் ஏதாவது நல்ல ஃபேனா அப்படின்னா கூட இதுக்கு மேலே காற்று வராதுன்னு சொல்லிட்டாங்க. ரூமு பெருசாக இருக்கிறதுனால காற்று பத்தலை. அப்பாவுக்கு வந்து தனியாக ஒரு ஃபேன், டேபிள் ஃபேனு வச்சுப்பார். அந்த டேபிள் ஃபேன் வந்து தலையை லேசாக திருப்பி விடுவார், அப்புறம் அவர் பக்கமே வச்சுக்கிடுவார். ஆனால் ஏசி மட்டும் ரொம்ப நேரம் போட மாட்டார். பகலில் கூட ஏசியை போட்டு தூங்குவார். ஆனால் நைட்டில் எனக்கு ரொம்ப குளிராக இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும்பார். அவரையும் நம்ம பார்த்துக்கணும்ல. அதனால் என்ன பண்ணேன்னா, இந்த செவத்தில் வைக்கிற மாதிரி ஃபேன் இருக்கும்ல, அதுக்கு எனக்கு பேரெல்லாம் தெரியலை. அந்த ஃபேன் வந்து ரெண்டு ஃபேன் எங்களுக்கு வந்துச்சு. அது எப்படிம்மா வந்துச்சு அப்படின்னு கேட்பீங்க. இந்த ஃபேன் வந்து பாடலாசிரியர் சங்க தலைவர் எங்களுக்கு கொடுத்தார். அவர் எதுக்கு கொடுத்தாரு அப்படின்னு ஒரு கேள்வி வரும். பாடலாசிரியர் சங்கத்தில் வந்து ஃபேன் ஓடும் மேலே, சீலிங் ஃபேனு. ஆனால் சைடில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூட்டம் அதிகமாக வந்துட்டால் காற்று வராது. அப்போ நான் என்ன நினச்சேன்னா, நம்ம உறவுகள், அதாவது பாடலாசிரியர் சங்கம் கவிஞர்கள் எல்லாருமே ரொம்ப மரியாதை கொடுத்து அம்மா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டு, நம்மளுக்கு உட்கார்றதுக்கு சேர் இல்லைன்னா உடனே யாராவது எந்திரிச்சு அம்மா இதில் உட்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்ல உறவுகள். அப்படியே முகமெல்லாம் வேர்த்து கொட்டுது. யோசனை பண்ணி பார்த்தேன், ஒரு ரெண்டு ஃபேன் நம்ம வாங்கி கொடுத்துருவோம். ரெண்டு சைடு வச்சுக்கிட்டு அதை அப்படியே முகத்தை திருப்பி இங்கிட்டு இங்கிட்டு கொடுக்கும்போது எல்லாருக்கும் உதவியாக இருக்கும் அப்படின்னு வாங்கி கொடுத்தேன். ஆனால் பாடலாசிரியர் சங்கம் வந்து அந்த ஆபீஸ் காலி பண்ணி இன்னொரு ஆபீஸ்க்கு போகும்போது ஃபேன் தேவையில்லை, வேறு ஃபேன் இருக்குது. தலைவர் நினச்சிருந்தா இதை வேறு யாருக்காவது கொடுத்துருக்கலாம். ஆனால் அம்மா அதை வாங்கி கொடுத்தாங்க, அவங்களுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கொடுத்துட்டார் எங்கள் தலைவர் தமிழமுதன் ஐயா. அதனால் எங்களுக்கு இப்போ உதவியாக இருக்குது. இப்போ இந்த ஃபேனை இங்கே மாட்டியாச்சுன்னா கட்டிலுக்கு நேராக காற்று வரும். மேலே இருக்கிற ஃபேனையும் போட்டுக்கிறலாம். கொஞ்சம் நேரம் ஏசி போட்டுட்டு அப்பிறகு இந்த ஃபேனை போட்டோம்னா நிம்மதியாக தூங்கிக்கிறலாம். எங்கள் வீட்டுக்காருக்கும் தொல்லை கிடையாது. ஏன்னா அவருக்கு ஏசி போட்டோன்னே ஏசி ஆஃப் பண்ணுங்க போதும் போதும் அப்படிம்பாரு. அப்போது நிம்மதியாக தூங்கணும் இல்லையா, நம்மளுக்கும் பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்ட்டு இந்த எலக்ட்ரிஷியன் ஐயாவை கூப்பிட்டோம். அருமையாக வேலை பார்த்தாரு.
கொஞ்சம் பணம் அதிகமாக இருக்கே அப்படின்னு யோசனை பண்ணேன். ஆனால் அவருடைய வயசையும் அவருடைய வேலையும் கேட்டதுக்கப்புறம் கையெடுத்து கும்பிட்டுட்டு அவர் கேட்ட பணத்தை நான் கொடுத்துட்டேன். எதுக்குன்னா இந்த வயசில் குடும்பத்துக்காக உழைக்கிறார்ல, அது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? அதனால் அதுக்கப்புறம் இந்த ஃபேனை மாட்டினதுக்கப்புறம் இவங்க அப்படியே தலையாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கம்மியாக சாப்பிடுங்க அப்படின்னா தலையாட்டிக்கிட்டே சாப்பிட்டா உடம்பு குறையும்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இப்போ காற்று நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. ஏசியும் கொஞ்சம் நேரம் போட்டுட்டு ஃபேனை போட்டுக்கிறலாம் அப்படின்னு சொன்னேன். உடனே அப்பா, எனக்கும் கரண்ட் பில் கட்டுற செலவு மிச்சம், நைட்டில் ஏசியை போட்டு என்னைய தொல்லை பண்ண மாட்டேங்க அப்படின்னு அவர் சந்தோஷப்பட்டார். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.